அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிபின். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பிப்ரவரி 1, 2026 அன்று நடந்த நடப்பு நிகழ்வுகளை இந்த பகுதியில் பார்ப்போம். ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் சிலை எங்கு நிறுவப்பட உள்ளது? Where will the statue of Omandur Ramasamy Reddiar? இந்த ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் சிலையானது நம்முடைய சென்னையில் நிறுவப்பட உள்ளது. சென்னையில் ஓமந்தூரார் மாளிகைன்னுலாம் இருக்குது. அந்த மாளிகையில் தான் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாருக்கு சிலை அமைக்க போகிறாங்க. இவர் 1947லேருந்து 1949 வரை நம்முடைய இன்றைய தமிழகம், அன்றைய மெட்ராஸ் மாகாண முதலமைச்சராக பணியாற்றினார். இவருடைய ஆட்சி காலத்தில் தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம், தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம், கோயில் நுழைவுச் சட்டம், 1947 மற்றும் பள்ளி பாடப்புத்தகங்களில் திருக்குறள் சேர்க்கப்பட்டது. மேலும் தமிழ் ஆட்சி மொழியாக அறிவிக்கப்பட்டது. Where is the National Shipbuilding and Heavy Industry Park established? தேசிய கப்பல் கட்டும் தளம் மற்றும் கனரக தொழில் பூங்கா எங்கு நிறுவப்பட்டுள்ளது? இது எங்கு நிறுவப்பட்டுள்ளதுன்னா தூத்துக்குடியில் நிறுவப்பட்டுள்ளது. தேசிய கப்பல் கட்டும் தளம் மற்றும் கனரக தொழில் பூங்கா எங்கு நிறுவப்பட்டுள்ளது? தூத்துக்குடியில் நிறுவப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த கப்பல் கட்டும் தளம் எங்கெல்லாம் இருக்குன்னா, நம்மளோட மஷாகன் டாக் கப்பல் கட்டும் தளம் எங்கே இருக்குன்னா மும்பையில் இருக்குது. மும்பை. அதில் கொச்சியில் கப்பல் கட்டும் தளம் கொச்சியில் இருக்குது. ஹார்டன் ரிச் கப்பல் கட்டுத்தளம் கல்கத்தாவில் இருக்குது. கல்கத்தா. மும்பை வந்து மகாராஷ்டிரா மாநிலம், கொச்சி வந்து கேரளா மாநிலம், கல்கத்தா வந்து மேற்கு வங்காளம்.
நம்ம தூத்துக்குடி வந்து தமிழ்நாடு. இப்போ தேசிய கப்பல் கட்டுந்தளம் மற்றும் கனரக தொழில் பூங்கா எங்கு நிறுவப்பட்டுள்ளது? நம்முடைய தமிழ்நாட்டில் தூத்துக்குடியில் நிறுவப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த கப்பல் கட்டுந்தளம் எங்கெல்லாம் இருக்குன்னா, மசாகாண்டா கப்பல் கட்டுந்தளம் மும்பையில் இருக்குது, அதாவது மகாராஷ்டிரா மாநிலம். கொச்சி கப்பல் கட்டுந்தளம் கொச்சி கேரளாவில் இருக்குது. கார்டன் ரிச் கப்பல் கட்டுந்தளம் கல்கத்தாவில் உள்ள மேற்கு வங்காளத்தில் இருக்குது. Where is the National Shipbuilding and Heavy Industries Park established in Thoothukudi? What is the total number of Ramsar sites in India? இந்தியாவில் உள்ள ராம்சார் தளங்களின் மொத்த எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. மொத்தம் 98 ராம்சார் தளங்கள் நம்ம இந்தியாவில் இருக்கிறது. அதில் நம்ம தமிழ்நாட்டில் 20 ராம்சார் தளங்கள் இருக்கின்றது. இப்போது இந்தியாவில் உள்ள மொத்த ராம்சார் தளங்களின் எண்ணிக்கை 98, நம்ம தமிழ்நாட்டில் 20 இருக்குது. இந்த ராம்சார்னா என்னன்னா, ஈரானில் உள்ள ஒரு ஊர் பேர் தான் ராம்சார். இந்த ராம்சாரில் தான் உலக நாடுகளில் உள்ள சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் ஒன்று கூடினாங்க. ஒன்று கூடி பிப்ரவரி 2, 1971இல், பிப்ரவரி 2, 1971இல் ராம்சார் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டாங்க. அது எப்போ அமலுக்கு வருதுன்னா, 1975இல் இந்த ராம்சார் ஒப்பந்தம் அமலுக்கு வருது. இந்தியா எப்போ அந்த ராம்சார் தள ஒப்பந்தத்தில் கையெழுத்துட்டுனா, பிப்ரவரி 1, 1982இல் நம்ம இந்திய நாடு இந்த ராம்சார் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டுச்சு. தமிழ்நாட்டில் இருக்கிற ராம்சார் தலங்கள் மொத்தம் எண்ணிக்கை 20. ராம்சார் தலங்கள் மொத்தம் இந்தியாவில் எத்தனை இருக்குன்னா 98 இருக்குது. இந்த ராம்சார்னா சதுப்பு நிலத்தை பாதுகாத்தல் தான் இது முக்கிய நோக்கம். சதுப்பு நிலத்தை பாதுகாத்தல். சதுப்பு நில பாதுகாப்பு. இப்போ கடைசியாக உருவான ரெண்டு ராம்சார் தலங்கள் பார்க்கும்போது, குஜராத்தில் கட்ச் பகுதியில் ஒரு ராம்சார் தளமும், அதே போல் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பாட்னா சொல்லி ஒரு ஊரில் ஒரு பறவைகள் ராம்சார் தளமும் கடைசியாக உருவாக்கப்பட்ட இரண்டு ராம்சார் தளங்கள். ஸ்ரீ குருதாஸ் ரவிஜி விமான நிலையம் எங்கு அமைந்துள்ளது? Where is the Shri Gurudas Raviji Airport located? இந்த ஸ்ரீ குருதாஸ் ரவிஜி விமான நிலையம் எங்கே அமைந்துள்ளதுன்னா, பஞ்சாப்ல அமைந்துள்ளது. பஞ்சாப். இந்த ஸ்ரீ குருதாஸ் ரவிஜி விமான நிலையம் இதுக்கு முன்னாடி உள்ள என்ன பேருனா, ஆதம்பூர் ஏர்போர்ட்டை தான். ஆதம்பூர் ஏர்போர்ட்டை தான் என்னென்னு மாற்றிட்டாங்கன்னா, ஸ்ரீ குருதாஸ் ரவிஜின்னு மாற்றினாங்க. இவர் ஒரு துறவி.
இப்போ ஸ்ரீ குருதாஸ் ரவிஜி விமான நிலையத்துக்கு பழைய பேர் ஆதம்பூர் விமான நிலையம். இந்த ஆதம்பூர் விமான நிலையம், இந்த குருதாஸ் ரவிஜி விமான நிலையம்னா பஞ்சாப் மாநிலத்தில் இருக்குது. நம்முடைய 28 மாநிலங்கள் ஒன்று நாகாலாந்து. இந்த நாகாலாந்து மாநிலத்தில் கொண்டாடுற சிறப்பு விழா வந்து ஆரஞ்சு விழா. அதே போல் இந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நிலம் வாங்குவதற்கு ஆதார் அட்டையை கட்டாயம் ஆக்கிட்டாங்க. அதுபோல் நம்முடைய இன்னைக்கு இம்பார்ட்டன்ட் டேஸ் பார்க்கும்போது Indian Coast Guard Days observed on, இந்திய கடலோர காவல்படை தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறதுனா பிப்ரவரி 1இல் தான் இந்திய கடலோர காவல்படை தினம் கடைபிடிக்கப்படுகிறது. பிப்ரவரி 1. இந்த பிப்ரவரி 1 1977இல் தான் இந்திய கடலோர காவல்படையானது உருவாக்கப்பட்டது. அதனால் அந்த உருவாக்கப்பட்ட அந்த பிப்ரவரி 1ஐ இந்திய கடலோர காவல்படை தினமாக கொண்டாடுறாங்க. அதாவது Indian Coast Guard Days observed on February 1. அதுபோல் இப்போதைய அந்த தலைவர் யாருன்னா அந்த இந்திய கடலோர காவல்படை தலைவர் இப்போ சிவமணி. இதுபோன்று போட்டித் தேர்வுக்கு தேவையான நிறைய தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய CISEI ACADEMY YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.